இப்போ எங்கப்பா போறேன்னா திருப்பதி தான் கைஸ் போக போகிறோம். கைஸ் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஜங்ஷன் வந்துட்டோம். எல்லாருக்கும் டிக்கெட் வாங்க தவசம் நானே போயிடுறேன். திருப்பதி போகிறதுக்கு ஏழு பேர் பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுத்தாச்சு.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?
இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பிடிக்கணும், டைம் ஆயிடுச்சு வேறு. விளாக கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். லிஃப்ட்டில் போய் நிற்கிறோம்.
A few minutes later.
Guys இப்போ ஒரு ஃபன் மூமெண்ட் ஒன்று வந்துச்சு, என்னன்னு தெரியுமா? சொல்கிறேன் இருங்க. போய் டிக்கெட் வாங்கின்னு வந்தேனா, டிக்கெட் வாங்கின்னு நான் மட்டும் வந்துட்டேன். நாங்கள் ரெண்டு பேர் ஏழு பேர் டிக்கெட் எடுத்து ஆயிடுச்சு வந்துட்டோம். நாங்கள் ஜென்ரல் கோச் தான் வந்தோம். வந்து பார்த்தா ட்ரெயின் மூவ் ஆகி நிற்கிது. வச்சு விட்டீங்க போங்க, அதான் அவ்வளோதான் சொல்லிட்டு நெக்ஸ்ட் ட்ரெயின் மூணு மணி ட்ரெயின் வருது. அதே டிக்கெட் வச்சு மூணு மணி ட்ரெயினை போனோம். இப்போ நாங்கள் நம்மளுக்கு எல்லாமே அப்படியேவா கரெக்டாக வேலைக்கு போயிட்டு வந்து ரெடி ஆகி வந்துனுக்குறேன். அதுக்குள்ள ட்ரெயின் போய் நிற்குது. வாய்க்கில் சிக்கல் வரலாம், ஆனால் வாய்க்கே சிக்கலாக இருந்தால் எப்படி போகிறது? இதெல்லாம் சத்தியமாக டென்ஷன் ஆகுதுங்க ப்ரோ, எனக்கு டென்ஷனாக வருது, முடியல இது. இப்போ அது வரையும் என்ன பண்ண போறீங்க? என்ன மூணு மணி ட்ரெயின், அது வரையும் கேம் போட போகிறோம்.
நான் நான் பைத்தியம் இல்ல மச்சான், நான் பைத்தியம் இல்ல. சரி ஓகே ஓகே, பைத்தியம் இல்ல மச்சான்.
One hour later.
எல்லாமே சொன்னேனே, எங்கேருந்து போகிறேன்னு சொன்னேன்னா காட்பாடி ஜங்ஷன்லேருந்து போகிறேங்க. என்ன ஃபோன் எடுத்தது சரியா போச்சுங்க.
உடச்சு படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
Katpadi ஜங்ஷன் to Tirupati போகிறோம். பாய் பாய் கைஸ். ட்ரெயின் பார்த்தீங்கன்னா காட்பாடிலேருந்து லைட்டாக மூவ் ஆரம்பிச்சிச்சு. நீங்களே பாருங்களேன் எங்கே உட்காந்துருப்பேன். கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே உட்காந்து தெரியுமா? படிக்கட்டில் உட்காந்துக்கிறோம், இடமே இல்லை. அண்ணன் கூட தான் உட்காந்துக்கிறோம். அதான் நம்ம கம்பெனிக்கு போகிற போகிற வரையும்
ஃபுல் க்ரௌட் ஆயிடுச்சு, ரஷ் ஆயிடுச்சு,
ஃபுல் ரஷ்ஷு. அது வேற ட்ரெயின் இது, அந்த ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டோம்.
டிக்கெட் வேற மிஸ் பண்ணிட்டான், ரெண்டாவது டிக்கெட் வேற.
அப்புறம் கண்டினியூ பண்ணுறேங்க.
Two hours later.
Guys கீழ் திருப்பதி வந்து ட்ரெயின் வந்து இறங்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆட்டோவில் வந்து போயின்னுக்கிறோம்.
A few minutes later.
Tirupati பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரீச்சு. அந்த இது பாருங்க, கோபுரம் தெரியும் பாருங்க. அதோ அந்த கோபுரம் என் ஃபோனில் கிளியர் தெரியல. ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிச்சிடலாம். கைஸ் இங்கே தான் நடந்து போனோம் பாருங்க, மேலே பாருங்க. அதுதான் நடந்து போயினே இருக்காங்க. எட்டு மணி ஆகனே தெரியாது சத்தியமா. கைஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நடந்து போயினுக்கிறோம். இப்போ தான் ஸ்டார்ட்டே பண்ணிக்கிறோம். இப்போ வெடிக்கிற ஃப்ரெஷ்ஷாக ஏறினதுக்கு அப்புறம் நொந்து போய் பேச கூட நாட்டு இருக்காது, அந்த அளவு இருக்கும்.
குடோன் மாதிரி இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இங்கே தான் கருப்பு தேங்காய் வச்சுட்டு போவாங்க. என்ன ஆரம்பிச்சிடலாமா? அவ்வளோதாங்க, ஃபஸ்ட்டு படி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதோட கண்டினியூ பண்ணுற ஜானியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். சேனல் புதுசாக அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாருங்க, அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க. ஒரு ஐம்பது மீட்டர் ஏறுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோயில் வரும், பார்த்துட்டு போங்க. இதுக்கு மேலே ஏற ஏற காலையை வெளியே ஏற்றுக்குது காய்ஸ். இங்கே அப்படியே நிற்க ஏறுது காய்ஸ். நானும் பார்த்துன்னுக்குறேன், நிற்க ஏறுனுக்குது. நானும் என்ன பண்ணுறது தெரியல காய்ஸ். இதுக்கு மேலே நம்மளால ஏற முடியாது சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோம். செம்ம வலி காய்ஸ், முதுகே வலி சத்தியமாக. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிரத்தி நானூறு படி ஏறி இருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இதை வச்சு தான் ஃபாலோ பண்ணி பார்க்க போகிறோம்
One hour later.
Guys. நீங்கள் நடந்து போகிறப்போ பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு போகிற வழி எதுவும் இருக்காதுன்னு நினைக்காதீங்க. நிறையா கடைலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எது வேணால் வாங்கி சாப்பிட்லாம், அந்தளவுக்கு இது. இப்போ பார்த்தீங்கன்னா சமமாகுது. இப்போ ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் பார்த்துக்கிறோம். இன்னும் ஒரு ஆயிரம் ஸ்டெப்ஸ் தான் வரும். இன்னும் ஆயிரம் ஸ்டெப்ஸ் தான். இன்னும் கண்டிப்பாக இன்னும் ஏறிடலாம். பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கும். எவ்வளோ கடை இருக்குது பாருங்கள் மொத்தமே. இது திருப்பதி தான் இது. இது விழா கண்டு பண்ண கண்டினியூ பண்ணுறேன்
One hour later.
Guys. அந்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா இருக்குல்ல, அங்கே சொன்னல அந்த கடையெல்லாம் இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மீட்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக மாதிரி இருக்குது. பின்னாடி பார்த்தா எவ்வளோ பேர் வருவாங்க பாருங்க. நீங்களே
A few minutes later.
பார்த்தீங்கன்னா ஒரு மானு, காட்டு மானு, நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நானே திடீர்னு ஷாக் ஆகிட்டேன். புலிதான் வந்து செக் பண்ணால் அப்புறம் பார்த்தீங்கன்னா மானு. செம ஷாக் கைஸ். நீங்கள் பாருங்களேன், நல்லா இருக்கும் பாருங்க கைஸ். நாங்கள் பார்த்தீங்கன்னா பையட்டில் முடிச்சுட்டு ரோட்லேயே ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம். இந்த இன்னும் ரோட்லேயே போய் நிற்கிது. டவுன் ரோட்டில் டவுன் இறங்கி நிற்கிது பஸ்ஸில். நாங்கள் ஏறினுக்கிறோம்
A few minutes later.
Guys. மீண்டும் படியேட்டு சத்தியமாக முடியல கைஸ் என்னால். ஆனால் இது வந்ததெல்லாம் இப்படியே ஒரு இப்படியே போயிடுச்சு. இது இப்படியே நிற்கும், எப்படி போக தெரியல. முச்சுட்டிங்க போங்க, அவ்வளோதான் கதை. பார்த்தீங்கன்னா படியேட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபால்ஸ் ஒன்று பார்ப்பீங்க. ஃபால்ஸ் செம்மையாக இருக்கும் சார் பார்க்கறதுக்கு. என்னடா அதெல்லாம் ஃபால்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு, பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக. அது கிளைமேட் பார்க்கலாம் செம்மையாக இருக்கும் பார்க்கவே. கிளைமேட்டே பயங்கரமாக இருக்கும் கைஸ். அது இல்லாமல் என்ன பிரச்சனைனா எல்லாருமே வந்துட்டோம் கைஸ். நாங்கள் நாலு பேர் வந்துட்டோம். அந்த மூணு பேர் மட்டும் வரவே மாட்டாங்க. டைம் ஆகினுக்குது. என்ன கதைன்னு ஒன்றுமே புரியல. இப்போ வந்து கிளம்ப சொல்கிறாங்க, டூ மினிட்ஸ் அங்கேருந்து போங்க, இங்கே நிற்காதீங்க அப்படின்றாங்க. கேமரா ரெக்கார்ட் ஆகும் அப்படின்றாங்க. டூ மினிட்ஸ் சொல்லிக்கிறேன், டைமிங் கேட்டுக்கிறேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இன்னும் எவ்வளோ ஸ்ட்ரகிள், ஃபோர் ஹவர்ஸ் நினைக்கிற ஸ்ட்ரகிள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாண்டி போகணும். இவ்வளோ கஷ்டம்தான். நம்ம நானே கஷ்டப்படுறேன்னா ரொம்ப வயசான ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அவங்களாம் வராங்க.
நம்மளுக்கே இப்படி முதுகுலாம் வலிக்குது, கையெல்லாம் வலிக்குதுன்னா அவங்க ரொம்ப கஷ்டம்தான். ஒரு பே ஒரு அவங்களாம் வரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹவர்ஸ் இல்லை டென் ஹவர்ஸ் கன்ஃபார்ம் ஆகும். பொறுமை நின்று உட்காந்து தான் வருவாங்க. நாங்கள் வந்து இந்த கொஞ்ச நேரம் தான் உட்காந்தோம், அப்போ பார்த்தா வந்துகிட்டே இருந்தோம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா தரிசனம் பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு சந்திக்கலாம். Bye
Three hours later.
Guys. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்று பதினொன்று ஆகுது கைஸ் டைமு. சத்தியமாக செம்ம தூக்கம் வருது. எங்கேயுமே யாருமே இல்லை. நடந்து போயினே இருக்கிறோம், நடந்து போயினே போயினே இருக்கிறோம். எத்தனை மணிக்கு வந்தோங்க? ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு வந்தோமா? ஆறு மணிலேருந்து இதோ நடந்து வந்துனே இருக்கிறோம், நடந்து வந்துனே இருக்கிறோம், வந்துனே இருக்கிறோம், போயினே தான் இருக்கிறோம். இன்னும் சூப்பா செம்மையாக குளிருது கைஸ். போ செம்மையாக குளிருது எனக்கு சத்தியமாக. இந்த மாதிரி நான் குளிர் இருந்துச்சுன்னா நான் கோட்டாக எடுத்துன்னு வந்துருக்கும் கைஸ். ஒன்றுமே முடியல
Five hours later.
Guys. நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குடோனில் போட்டாங்க. அதில் நாங்கள் பார்த்தீங்கன்னா கத்துறாங்க பாருங்க கைஸ். அதான் இதே மாதிரி தான் கத்தினே இருப்பாங்க. எவனும் எழுந்திரிச்சிக்க மாட்டோம், போக மாட்டானுங்க, கத்தினே தான் இருப்பாங்க. செம்ம டென்ஷன் ஆகுது கைஸ். தூங்கத்தே விட மாட்டாங்க. ஒரு பெட்ஷீட் ஏற்றுறோம் இல்லை, ஒன்று ஏற்றுறோம் இல்லை. ஓ டென்ஷன் கைஸ். இப்போ எல்லாம் ஏஞ்சி எல்லாமே ஏஞ்சிப்பாங்க, அவ்வளோதான். நாங்கள் பத்துனே தான் இருப்போம். எங்கன்னா போங்கடா எப்பா தந்து விட்டோம். சத்தியமாக முடியல காய்ஸ். எத்தனை டைம் தான் கத்துவோம் தெரியல. மாற்றி மாற்றி கத்தினே இருக்கிறான். செம்ம டென்ஷன் ஆகுது எனக்கு. தூங்கத்தே விட மாட்டானுங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா. எது கைஸ் போனா இல்லை பார்த்துட்டு வீடியோ லாக் கண்டினியூ பண்ணுறோம், ஓகேவா
Six hours later.
Guys? Final பார்த்தீங்கன்னா திருப்பதி வந்தாச்சு. காட்டு காட்டு திருப்பதி வந்தாச்சு கைஸ். கரெக்டாக இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து. எட்டு மணி ஸ்டார்ட் பண்ண ஏறத்துக்கு நாலு மணிக்கு ஒன்று பத்துக்கு வந்து சாமி தரிசனம் பார்த்துட்டு லட்டு வாங்க போயின்னுக்கிறோம். வாங்க எடுத்து போடுறோம் வாங்க எல்லாத்தையுமே. ஃபோனை கையிலே இல்லை கைஸ் இவ்வளோ நேரம். இப்போதான் கையிலே ஏற்றணும் அந்த வீடியோ எடுக்கவே இல்லை. நம்ம க்ரௌடு கைஸ். வாங்க வீடியோ லட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே காட்டுறேன் கைஸ். இதுதான் லட்டு வாங்குற இடம். எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒரு அரை ஹவர் நின்று இங்கே பார்த்தீங்கன்னா லட்டு வாங்குறது கோசம் பார்த்தீங்கன்னா. அப்புறம் ஃபைனல் பார்த்தீங்கன்னா லட்டு வாங்கின்னு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு பேக்கெலாம் பேக் பண்ணியாச்சு. அவ்வளோதான் கைஸ், மொத்த பர்ச்சேஸ் முடிச்சு இப்போ வீட்டுக்கு போட்டான்
One hour later.
Guys. பார்த்தீங்கன்னா நான் அந்த முடிச்சுட்டு லட்டுலாம் வாங்கிட்டு பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஏறியாச்சு. பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கீழ் திருப்பதி தான் போயின்னு. கீழ் திருப்பதி போயிட்டு அங்கேருந்து ட்ரெயின்லேருந்து போயிடுவோம். எப்படி இருக்குது காமிக்கிறாங்க, செம்மையாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. கண்டிப்பாக வாங்க காமிக்கிறேன்.
அதிசயம் என்னவென்றால் அதன் இரு பக்கம் பூவிருக்கும்.
அடைமழை வாசல் வந்தால் கையில் குடையின்றி வானனைவோம். அடையாளம் தான் துறப்போம், எல்லா தேசத்திலும் போய் வசிப்போம்.
ஐயா ஐயா கைஸ், சாமியாக இருக்குது கைஸ் வியூ பார்க்க. இந்த வியூ நான் எதிரே பார்க்கல கண்டிப்பாக. எவ்வளோ வீடு இருக்குது பாருங்களேன், நீங்களே பாருங்களேன். வா அடி, எவ்வளோ மேலே இருக்கிறோம் கைஸ் நாங்கள். செம்ம ஷாக்கு.
A few minutes later.
இப்போ உர்றா பார்க்கலாம்.
நான் என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா. எங்க அம்மா யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களே?
Six hours later.
Guys, ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இப்போ போகிற பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் பார்த்தீங்கன்னா லோக்கல் ட்ரெயின் கைஸ். யாருமே இல்லை ட்ரெயினில், நம்ம தான் இருக்கும் பாருங்க, நீங்களே பாருங்க. ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்குது கைஸ். இந்த மாதிரி ட்ரெயின் ட்ராவல் பண்ணுங்க, செம்மையாக இருக்கும். என்ன வேணால் பண்ணலாம், கபடி ஆடலாம், பாட்டு பாடி போகலாம், செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். உண்மையிலே சொல்கிறேன். இப்போதாங்க செம்ம செம்ம ஜாலியாக இருக்குது. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிம்மதியாக உட்காந்து தூங்கி போகிறேன். இதான் உண்மை. வா சாமி, திருப்பதி ஜர்னியே போதுங்க சாமி. கைஸ், நான் போய் காட்பாடி இறங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் கைஸ். இது வரைக்கும் பார்த்தா ரொம்ப நன்றி. Love you all.
ரொம்ப நன்றி.